மனமு எவரி கௌரவோ எவரு மனமௌரவன ஆசிஸ்தோ மொட்டமொட்ட மனம் அந்த கௌரவ நாம் யாரை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அல்லது யார் நம்மை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ முன்னதாக நாம் அனைவரையும் மதிக்க வேண்டும் போவச்சுனு இருக்கலாம் లేకపోవచ్చును இருக்கலாம் செல்வ செழிப்பு ஆத்மௌரவம் அனைத்து சமங்க ஆனால் ஒவ்வொரு மனிதனிடமும் ஆத்மகௌரவம் என்பது சமமாக உள்ளது கனக்கு நாட்டு நன்றி மாணவனு மொட்டமொத ஆத்ம கௌரவானி தகனி செய்ய இன்று முதல் மனிதன் தன் ஆத்ம கௌரவத்தை காத்துக் கொள்வதற்கு தகுந்த முயற்சி செய்ய வேண்டும் மாணவனு கோரவல் ஆத்ம கௌரவம் எனவே மனிதன் விரும்ப வேண்டியது ஆத்ம கௌரவம் ஆகும் அது அன்னின்ட்டு கண்டே கூட உத்தவமானது அது எல்லாவற்றையும் விட மிகச் சிறந்ததாகும்